Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அரிமாபட்டி சக்திவேல். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அரிமாபட்டி சக்திவேல் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துலாம். பவன் புதுமுக கதாநாயகன், மேக்னா எலன், இமான் அண்ணாச்சி, சூப்பர் குட் சுப்பிரமணி, பிர்லா போஸ் மற்றும் சார்லி உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகால இருக்கக்கூடிய அரிமாப்பட்டிங்கிற ஒரு ஊர்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல வந்து கதையை ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் பக்கத்தூர் பெண், வேறு வேற சாதியை சேர்ந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணதுனால வந்து அவரை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு ஆணவ கொலையை நடத்திடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல. அதுக்கப்புறம் கதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. கதாநாயகன் வந்து கதாநாயகியை கூட்டிட்டு போய் திருச்சி ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க அண்ணன் வந்து இந்த ஊருக்கு தேடி வர்றாரு. அரிமா அரிமாப்பட்டிங்கிற ஊருக்கு வந்து கதாநாயகனோட பேர் தான் சக்திவேல், பவனோட பேர் தான் சக்திவேல். அவரை தேடி இங்க வந்து சண்டை பிடிச்சிட்டு போறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனது தெரிஞ்சுதான் சண்டை பிடிச்சிட்டு போறாரு. அதுக்கப்புறம் இவங்க அந்த ஊருக்குள்ள வந்தாங்களா இல்லையா, ஊர் கட்டுப்பாடு என்னாச்சு, இவங்க கா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க வந்து நிம்மதியா வாழ்ந்தாங்களா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த அரிமாபட்டி சக்திவேல் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை மையமா வச்சு ரமேஷ் கந்தசாமி அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. கதையும் திரைக்கதையும் பவன் படத்தோட கதாநாயகனை கதையும் திரைக்கதையும் எழுதியிருக்காரு. ரமேஷ் கந்தசாமிங்கிறவரு இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இசை மணி அமுதவன். இந்த படத்தோட இசையும் அவர் தான், பாடல்கள் வரிகளும் எழுதுனது மணி அமுதவன் தான். இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவை பார்க்கலாம். இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனுடைய நடிப்பு, அந்த பவன் அவருடைய நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமா இருக்கு. கதாநாயகியோட மேக்னா எலன் அவங்களுடைய நடிப்பா இருக்கட்டும், இமான் அண்ணாச்சியோட சில காமெடி காட்சிகள்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி படத்தோட பின்னணி இசை, ரீ ரெக்கார்டிங்கும் சரி, பாடல்கள் இசையும் சரி, பாடல் வ- வரிகளும் சரி, மணி அமுதவன் அவர்களுடைய பாடல் வரிகளும் அவருடைய பாடல்கள் இசையும் பின்னணி இசையும் ரசிக்கும்படியாக இருக்கு. அதுக்கப்புறம் படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராபி அழகா திருச்சியை நல்லா காமிச்சிருக்காரு. அரிமாப்பட்டிங்கிற அந்த கிராமத்தை நல்லா காமிச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர். அதுக்கப்புறம் சென்னையில நடக்கக்கூடிய சில சீக்வன்ஸ், வேளாங்கண்ணி கடல் ஒளிப்பதிவு வந்து கண்டிப்பா பாராட்டி ஆகணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பாதி திரைக்கதை வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படி லவ் பண்ணாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறது. இரண்டாம் பாதி வந்து அந்த காதல்னால இவங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் என்ன, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட இப்படி ஒரு கிராமம் இருக்கா. படத்தோட ரோலிங் டைட்டில்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேருடைய போட்டோஸ் போட்டாங்க இவங்க. போட்டுட்டு இவங்க வந்து பத்து வருஷமா அந்த கிராமத்துக்குள்ள அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எட்டு வருஷமா அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அஞ்சு வருஷமா அந்த கிராமத்துக்குள்ள நுழைய விடாம தடை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ரோலிங் டைட்டில் வந்து இயக்குனர் வந்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. இப்படியெல்லாம் ஒரு கிராமம் இருக்கா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இந்த அரிமாப்பட்டிங்கிற இந்த கிராமம் ஆஹ் இருக்காங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு சில நடைமுறைகள் இருக்குமா? ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டத்திட்டங்கள் வந்து எங்கேயோ போயிருச்சு. நிறைய சட்டத்திட்டங்களை இயற்றிட்டாங்க, எல்லாரும் சமம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஒரு ஜாதி மாத்தி கல்யாணம் பண்ணதுக்காக இப்படியெல்லாம் செய்வாங்களாங்கிறது ஒண்ணுமே புரியல அந்த ஒரு விஷயம். இது படமா பார்க்கும்போது இந்த அரிமா சக் arimapatti sakthivel படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து கொஞ்சம் லைட்டா தொய்வு ஏற்படுத்துற மாதிரி இருந்தா கூட இரண்டாம் பாதி திரைக்கதை செகண்ட் ஹாப்ல வந்து எமோஷனல் சாங்ஸு, எமோஷனல் சீன், கதாநாயகி வந்து அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க. கதாநாயகனும் அந்த சக்திவேல் அந்த கிராமத்தை சேர்ந்தவர் மாதிரியே நல்லா வாழ்ந்திருக்கிறாப்புல. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கன்னிமாடம் காதல் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு படமா படம் வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.